Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, cricket தான், ஐபிஎல் தான் எலிமினேட்டர் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு தெரியும், கிளம்பிட்டாரு சஞ்சு சாம்சன், அஸ்வின்லாம் கூட்டிகிட்டு சென்னைக்கு வந்துடுவாங்க. என்ன நடந்து பார்ப்போம். தெரிஞ்சிருக்கும், தோத்துட்டாங்க. எப்போதும் நான் சொல்கிறது, aggression never give you cup, performance does. Performance தான் உங்களுக்கு கப்பு தெரியும் தரும். நேரம் கூட எப்போதுமே தழுவ தழும்பாது. ஜம்ப் பண்ணுறோம், அப் அண்ட் டவுன் ஜம்ப் பண்ணோன்னா சின்ன சின்ன அசோசியேட் டீமே குதிக்கலாமே, மேலே கீழே குதிச்சு கப்பு ஜெயிச்சுட்டு போயிடலாமே. இது என்ன ஒலிம்பிக்கில் வந்து ஹை ஜம்ப் லாங் ஜம்பாக நடக்குது? No. So this what it matters. நேற்று பாவமாக இருந்த கோலி பார்க்கறதுக்கு அவர் அவுட் ஆன விதம் முப்பத்தாறு ரனில் and couldn't do anything except அவரோட ஒரு த்ரோ ஒன்று ரன் அவுட் ஆனார் த்ரூ ஜுரேல் நினைக்கிறேன். அதை தவிர வேறு எதுவும் அவரோட ஸ்டாண்ட் அவுட் பர்ஃபார்மன்ஸ் இல்லை. When it matters he will not score. நான் சொன்னது தான் முதலையே, நேற்றே நான் ரெக்கார்டில் சொன்னேனே, இப்போ பிளே ஆஃபில் பாருங்கள் கேப்டனோட ஃபிஃப்டிஸ்லான்றேன். Dhoni, Rohit Sharma, David Warner and Shreyas Iyer, இவரோட பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பாருங்கள், இருக்காது. அண்ட் அது என்ன ரீசன் தெரியல, ப்ரெஷரா ஜோ what ever it is, இல்லை டூ மச் ஆஃப் அக்ரெஷன், அம அளவுக்கு மீறி அமிர்தமும் நஞ்சு. Too much of aggression is also not good. Anyway, அதில் அவர் ஓப்ப ஓரமாக இருக்கட்டும். And nevertheless and first and foremost R C B doesn't deserve play off spot and all. ஏன்னா இது தெரிஞ்ச கேஸ் தான். ஏழு மேட்ச் லைனாக ஜெயிச்சாங்க, அதில் மூணு மேட்ச் எதிர் டீம் தான் தோத்தது, மீன்ஸ் மிஸ்டேக்னால. அதில் ஒன்று சிஎஸ்கே அஞ்சு பாலில் ஒரு ரன் எடுக்கிறாங்கன்னா, இல்லைன்னா சிஎஸ்கே தான் வந்திருக்கணும். They are a better team, better equipped and they know how to win cup. And இவங்க பாருங்க, ஃபாஃப் டு பிளஸி ரிட்டையர் ஆன பிளேயரை வந்து நீங்கள் கேப்டன் ஆக்கி வச்சிருக்கீங்க. And is not M S Dhoni or Shane Warne, அந்த மாதிரி இப்போ ஜாம்பான் கிடையாது. இவ்வளோக்கு ஷேன் வார்ன் டி டுவெண்ட்டியே விளையாண்டதே கிடையாது. அவர் வந்தப்போ ராஜஸ்தான் ராயல் டூ தௌசண்ட் எயிட்டில் ஃபர்ஸ்ட் இயரை கப்பு ஜெயிச்சு கொடுத்தாரு அவர். ஆஹா, ஷேன் வார்ன் விக்கெட்டில் கேப்டன்சி பண்ணுவார். எம்எஸ் தோனி லெகசி எடுத்து பாருங்க. ஆனால் ஃபாஃப் டு பிளஸி ஏன் சொல்லணும், அவர் சவுத் ஆஃப்ரிக்காக்கே ஜெயிச்சது இல்லையா ஐசிசி கப்பு. அண்ட் பல டீம் வச்சு சென்னையில் இருக்கிற வரைக்கும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் அவர் அந்த அளவுக்கு குதிக்கிறது தலைம்பெல்லாம் இல்லை. அவருக்கு என்ன தெரியுமோ அதான் பண்ணுவார். நேற்று அவர் செஞ்ச பெரிய பிளண்டர் என்னன்னா, நீங்கள் ஒன் செவன்ட்டி டூ கம்மி ஸ்கோர் தான். நான் நேற்று ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரிவிலே நான் சொன்னேன், நான் முப்பது ரன் ஷாட்டுன்னு. அது அதே தான் அவரும் சொன்னார் போஸ்ட் மேட்ச், இருபத்தஞ்சு ரன் ஷாட்டுன்னு. அதே மாதிரி நான் சொன்னேன், ராஜஸ்தான் ராயல் ஜெயிச்சதுன்னா அஸ்வினுக்கு தான் man of the match, irrespective யார் என்ன ஸ்கோர் பண்ணாலும். Because the wicket of Green and Maxwell Ashwin out பண்ணார் பார்த்தீங்கன்னா கன்சிக்யூட்டிவ் பால்ஸில் சேஞ்ச் the match. நான் சொன்ன பவுலர்ஸ் வின் you tournament. அந்த ரெண்டு பேரும் அவுட் ஒரு ஐம்பது ரன் ஆட் பண்ணீங்க, ப்ரெஷர் டூ மச்சாக இருக்குது. இதுவே ஒன் செவன்ட்டி டூ எடுக்கிறதே ப்ரெஷர் ஆயிடுச்சு. ஏன்னா big game, knock out game, எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. அண்ட் சேம் டைம் நான் சொன்னேன், டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, கிளாசன் அவங்கள மாதிரி யாராவது ரெண்டு பேர் விளையாடுங்கன்னு, you will win this match one seventy two. அச்சாரில் பவால் இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்டில், ஹிட்மேர் நூற்றி எண்பத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டில், and Jaiswal hundred fifty strike rate முடிஞ்சு போச்சு மேட்ச். கடைசியில் கொஞ்சம் டென்ஷன் ஆச்சு. At it happens in eliminator. ஃபேஃபோட mistake எங்கன்னு நான் சொல்கிறேன். ஒன் செவன்ட்டி டூ டிஃபெண்ட் பண்ணுறீங்க, லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் போகிறாரு Swapnil Singh, beautiful ball delivery over. ஒரு ஓவரில் ரெண்டே ரெண்டு ரன் தாங்க கொடுத்தாரு, அவரை நிறுத்திட்டார். அப்புறம் நான் எதுக்கு இது சொல்கிறேன்னா, ஒன் செவன்ட்டி டூ டிஃபெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு பவர் பிளேயில் விக்கெட் வேணும். பவர் பிளேயில் நீங்கள் விக்கெட் எடுக்கலைன்னா ஸ்கோர் கையை விட்டு போயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு மேட்ச். ஃபார்ட்டி ஃபார் ஒன்னே செட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் எட்டாவது ஓவர் திருப்பி கொண்டு வரீங்க, அந்த பையனுக்கு அடி விழுந்தது. அந்த பையனுக்கு அப்புறம் அடி விழுறது இல்லை. நான் ப்ராபபிலிட்டிக்கு சொல்றது, போன எஸ்ஆர்ஹெச் மேட்ச்லேயே சொன்னேன், வாஷிங்டன் சுந்தரையா நீங்கள் விளையாட வைக்கல, is a very good new ball bowler, off spinner. And மார்க்கண்டையும் விளையாட வைக்கல, நீங்கள் வந்து வெறும் ஃபாஸ்ட் பாலரே நம்பி போறீங்க. அண்ட் கரண் சர்மா இவங்களும் ஒன்றும் அந்த அளவுக்கு ஹை கிளாஸ் பவுலர்ஸ் கிடையாது, ஸ்பின்னிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஸோ அந்த இடத்துல பாருங்க சொப்னில் சிங். ஆனால் சஞ்சு சாம்சன் என்ன பண்ணாரு, ரெண்டு ஓவர் எப்போதும் நிறுத்துறாரு ட்ரெண்ட் போல்ட்டை, மூணாவது ஓவர் இன்சிஸ்ட் பண்ணார், இவ்வளோக்கு ட்ரெண்ட் போல்ட் நான் போடல, லாஸ்ட்டில் வரேன்னா no you do it, I know you will get a wicket. அது பேர் தான் கான்ஃபிடன்ஸ். அந்த மாதிரி reading of the game, reading of the pitch, reading of the mind of the batsman. தோனியே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு. பிஹைண்ட் the stump இருக்கும்போது you tend to learn a lot. Batsman ஸ்ட்ரைக்கில் இருக்க பேட்ஸ்மேன் என்ன மைண்ட் செட்டில் இருக்காருன்னு. Sanju Samson can see that வல்னரபிளாக இருக்காரு, நீ போட இன்னொரு ஓவர் லெஃப்ட் ஆர்ம் சொன்னா அந்த over left arm fast ball Trent Boult out, மூணு ஓவர் ஆறு ரன்னு ஒரு விக்கெட்டு இன் ஹை ப்ரெஷர் கேமில் நாக் அவுட்டில். This what call captaincy. இங்கே என்ன பண்ண பாருங்க, ஃபேஃப் ஸ்வப்னில் சிங் கடைசி நாலு ஓவரில் அஞ்சு ஓவரில் நாற்பத்தாறு வரணும், நாலு ஓவர் அடிச்சு தெரியும் உங்களுக்கு எல்லாம். எட்டாயிரம் Rovman Powell, you need wicket, one seventy two could not defend, maybe unless they make mistake. Green, Dayal, Siraj, Ferguson அந்த நாலு பேர் சேர்ந்து நாற்பத்தெட்டு ரன் கொடுத்துட்டாங்க. பவல் என்ன அழகாக பிளேஸ் பண்ணுறாருங்க அவர், ராகுல் டிராவிட் மாதிரி. கடைசியில் ஒன்றும் கண்ண முடியல ஷாட் அடிக்கல. கடைசி நைன்டீன்த் ஓவர் பாருங்களேன், அந்த அடிச்ச ரன்லாம் கலி அண்ட் பாயிண்ட்டுக்கு நடுவில் ரெண்டு ஃபோர் அடிக்கிறாரு. Where is the third man? அதே மாதிரி Riyan Parag brilliant innings, short innings ஆனாலும் பார்க்குறாரு தேர்ட் மேன் டீப்ல இல்லை, ஷார்ட் தேர்ட் மேன் இருக்காரு, ஜஸ்ட் நச் பண்ணி விட்டு தலைமையில அப்படி ஃபோர். இந்த மாதிரி நிறைய டீப் தேர்ட் மேன் இல்லாமல் நீங்கள் எப்படி போடலாம்? Last nineteen over, eighteen over, seventeen most of நான் பின்னாடி தான் போச்சு தேர்ட் மேனில். மிட் விக்கெட்டில் அடிக்கும் போது என்ஜாய் போகிறது இல்லை, purposely they played the shot. Specially Rovman Powell is known as குட்டி ரசல். அது பெரிய பெரிய அடிக்கிறவர் சுச்சுவேஷன் நோட் பண்ணார் பாருங்க. நோ நோ நம்ம அவுட் ஆயிட்டா பிரச்சனை, அஸ்வின் அப்போ தான் வர எட்டு பேர் வர அவுட் ஆயிட்டாரு, அதுவே பேட் ஷாட்டு. ரோவான் பவால் ஸோ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் வேறு பண்ணியிருந்தாங்க, அந்த பேட் ஷாட்டில் அவுட் ஆயிட்டாரு. ஆனால் ஹிட்மேர் is a player, எந்த விதத்தில் வேணால் எப்படி வேணா அடிப்பார், திடீர்னு புது புது டெக்னிக் புது புது ஸ்டைல் வரும், but it will be effective. நேற்று அடிச்சால ஒன் எயிட்டி ஃபைவ் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ரேட்டில், that was more important. And Maxwell எடுத்தோடனே கேட்ச் விட்றாரு. See that is not your day. Maxwell மாதிரியால கேட்சே விட மாட்டாங்க, டீப் மிட் விக்கெட்டில் வந்து கேட்ச் விட்டார் அவர். மேக்ஸ்வெல் டுவெண்ட்டி இருபது பால்ல பத்தொன்பது வாட்டி பிடிக்கிற ஆள் அவர், ஒரு வாட்டி வந்து அதை விட்டார். விராட் கோலி அந்த run out only was notable. And அந்த அன்யூஷுவல் ஸ்டைலில் twenty six of fourteen balls அடிச்சுட்டு போட்டார். Royal Rajasthan did everything right, batting ஆகட்டும், bowling ஆகட்டும், ஃபீல்டிங் சேஞ்ச் ஆகட்டும், பேட்டிங் சேஞ்ச் ஆகட்டும், எப்போ யாரை யூஸ் பண்ணணும், இம்பாக்ட் வேறு யாரை கொண்டு வரணும். அந்த பவால் நாலு கேட்ச் பிடிக்கிறாருங்க, எப்படி ஃபேப் அவுட் பண்ணாங்க பாருங்க, சொல்லி வச்ச மாதிரி ட்ரெண்ட் போல்ட்ல. R C B no celebration alone will not win you. Royals came after seven loss, யா ஏழு மேட்ச் தோத்துட்டு வந்து இவங்க இப்போ வந்திருக்காங்க. இந்த மே மாதத்தில் ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல அவங்க இந்த மேல. இதான் first match when it matters. நீங்கள் ஏழு மேட்ச் ஜெயிச்சு வந்தீங்க, பட் when it matters இதில் பதினஞ்சு வருஷமா நடக்கிறது தானே, it is nothing new. ஈசால் cup வந்து வந்து வெறும் பர்ஃபார்மன்ஸ் டஸ் மேட்டர். இப்போ கோலி எழுநூறு ரன் அடிச்சிருக்காரு இந்த இது டோர்னமெண்ட்டில். What is use tell me, except okay நான் ஐபிஎல்ல எட்டாயிரம் ரன் அடிச்சேன்றது தவிர.
And this is the time you should score hundred twenty not out. தெரியல என்ன மாதிரி பிச்சில் இவரால் விளையாட முடியும். நாலு டெஸ்ட் மேட்ச் ஹண்ட்ரட் லைன் அடிச்சார் ஆஸ்திரேலியாவில் போய். Mitchell Starc, Pat Cummins, Hazlewood, Bollinger, பெரிய பெரிய பிளேயர்லாம் இருந்தாங்க அப்போ அடிச்சார்ல. அந்த கேலிபர் உள்ளவர் இந்த இடத்துலயே ஃபெயில் ஆகுது. ஃபாஃப் டு பிளஸி அவ்வளோதான் அவருக்கு முடியும். அது ஜடேஜாவால் கேப்டன்சி முடியலன்னு நவுத்தி திருப்பி தோனி வரலையா? ஃபேஃபுக்கு அவ்வளோதான் முடியும். ஸோ ரிட்டையர் ஆகிட்டார் அவர். இன்டர்நேஷனல் விளையாடுனாலே அந்த அவேர்னஸ், அந்த மேட்ச் ஃபிட்னஸ் ஃபிட்னஸ் வேணா இருக்கலாம், பட் அந்த thinking gap, cricket has evolved a lot, specially T twenty. அந்த மைண்டு, அந்த கேம் ரீடிங் எல்லாம் is not up to the mark. ஒத்துதாகணும். அதுக்கு உதாரணம், அவர் கேப்டன் இருக்கும்போது சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்கல. ஏபி டிவிலியர்ஸ், இவ்வளோ இவ்வளோ பெரிய பிளேயர், இவங்க எல்லாமே தான் இருந்தாங்க எங்கள் ஆர்சிபியில். மேக்ஸ்வெல், இதெல்லாம் பெரிய பிளேயர் வந்து Gayle, Yuvraj, Kevin Pietersen and Dinesh Karthik. Kevin ஞாபகம், Dinesh Karthik L B W was plumb L B W. இவ்வளோ டெக்னாலஜி வச்சும் தேர்ட் அம்பையர் மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா what is use of that technology? Ball was hitting the, அவரோட பேட்டு தான் பேட்டில் பட்டது. ஸ்னிக்கோமீட்டர் இசிஜி மாதிரி காட்டும். அது எது தொட்டாலும் அது காட்டும். பால் தொட்டால் மட்டும் இல்லை, பால் தொட்டால் காட்டுறது ஹாட் ஸ்பாட் மட்டும்தான். வெரி எக்ஸ்பென்சிவ் அது. அந்த ஹாட் ஸ்பாட் உங்களுக்கு கரெக்டாக அது புள்ளி வச்சு காட்டும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மோஸ்ட்லி ஆஷஸில் பார்ப்பீங்க, இங்கிலாந்து ஆஸ்திரேலியா நடக்கிற மேட்சஸ்லாம் எக்ஸ்பென்சிவ் டெக்னாலஜி. அதில் நீங்கள் பார்க்கும்போது அது கிளியராக காமிச்சிருக்கும் பேட்டு இதில் படுதுன்னு. ஸ்டிக்கோமீட்டர் லைன் பாட்டுன்னு அவர் பா இன்சைட் எட்ஜ்னு not அவுட்ன்ட்டார். அது தினேஷ் கார்த்திக் மைண்ட்லேயே இருக்கும். பட் தினேஷ் கார்த்திக் நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. காட் பிஹைண்ட்னா அவர் போயிருப்பாரு, நிக்காயிடுச்சுன்னு. இது எல்பிடபிள்யூ படுதுன்னு தெரியும். ஆனால் ஸ்டம்ப் பின்னாடி எந்த ஹைட்டில் நம்ம நிற்கிறோம், லெக் ஸ்டம்பில் இருக்காம ஆஃப் ஸ்டம்பில் இருக்காம ஹீட் ஆஃப் மூமெண்ட் தெரியாது. So he waited that. D R S வந்து not out சொல்லிட்டாங்க. And that was big big blunder. He was out anyway. அது ஜாஸ்தி ரன் எடுக்கல சொல்கிறேன் அம்பைரிங்கோட ஸ்டாண்டர்டுக்காக. Not bowling Swapnil Singh properly and not playing you know sensible cricket, not playing the proper eleven. And when you know that எதிர வந்து பட்லர் இல்லை, என்ன மாதிரி அட்டாக் கொண்டு வரணும்னு, left arm spinners always dangerous. அதுவும் அஸ்வின் அண்ட் சாஹல் போட்டது பார்க்கல, ஜஸ்ட் பத்து நிமிஷம் முன்னாடி தான் மேட்ச் முடிஞ்சுது. இது ஒன்று ராத்திரி பத்து மணிக்கு நடக்கலையா? அப்போ நீங்கள் எப்படி ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறாரு ஏழு ஒன்பது மணிக்கு நினைக்கிறேன். நூறு ஓவர் ட்ரை பண்ணியிருக்கலாமே, அவுட் பண்ணியிருப்பாரு. Who knows, probability தான் நம்ம பார்க்கணும். அதெல்லாம் அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. அஞ்சு ஓவர் நாற்பத்தாறு ஈஸியாக அடிச்சுட்டு போட்டார். எந்த எஸ்டாயில் அஞ்சு பால்ல ஒரு ரன் எடுத்தோமோ அதே எஸ்டாயில் நாலு மூணு ஓவரில் முப்பத்தேழு ரன் அடிச்சாங்க அவங்க. And so everyone played very well. Sanju Samson இந்த டிஃப்ரென்ஸ் கேப்டன்சி டிஃப்ரென்ஸ் தான். ட்ரெண்ட் போல்ட் யூஸ் பண்ண சஞ்சு, ஸ்வப்னில் சிங்கை யூஸ் பண்ண ஃபேப், நீங்களே கணக்கு போட்டு பார்த்துங்க. Need wicket, spinners only will get you wicket. இதுக்கு முன்னாடி நடந்த எலிம் குவாலிஃபயர் ஒன்ல என்ன ஆச்சு? மிச்சல் ஸ்டார்க் தான் man of the match. I always tell you, bowlers win you tournament. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் ஆர்சிபி ப்ராப்பர் ஸ்பின்னர்லன்னு டோர்னமெண்ட் ஸ்டார்டிங் முன்னாடி நான் சொன்னேன், R C B cannot win this cup. Batting heavy வச்சு ஜெயிக்க முடியாது. Bowlers only will get. Bowler ஒரு பால் போதும் பேட்ஸ்மேன் அவுட் பண்ண. பேட்ஸ்மேன்னா கோலி விளையாடு, அப்போ எண்பது பால் விளையாடுங்க, எழுபது பால் விளையாடுங்க. That's how you win matches. அதனால தான் பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட்னு நான் சொல்றது. மேன் ஆஃப் the match அங்கே ஸ்டார்க்கு, நேற்று அஸ்வின், நம்ம அஸ்வின் வரல சென்னைக்கு, இங்கே பார்ன் அண்ட் பிராட்டப் வேற.
அவரும் அது பாருங்க இன்னொரு டிஃப்ரென்ஸ். நம்ம அடிக்க போய் அவுட் ஆகிட்டு மிஸ் ஹிட் ஆகிட்டு எங்கே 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 ஓட்ட போகிறோம். நம்ம வேலைன்னா ரோவ்மன் பவல் ஸ்ட்ரைக் கொடுக்கணும். இதை தான் ஷார்துல் டாக்கர் பண்ண தவறு. வந்த உடனே சிங்கிள் எடுத்து ஜடேஜா கொடுக்கணும். அதை விட்டு திரும்பி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துருக்காரு, விக்கெட் கீப்பர் கரெக்டாக பிடிச்சி பிடிச்சாரா இல்லையான்னு. இந்த மாதிரி நீங்கள் வேணால் தோக்கத்தான் செய்வீங்க. This is இதை கேப்டன் ஒன்றும் பண்ண முடியாது. தோனி வந்து ஓட முடியாது இப்போ வெளிலேருந்து, ருத்ராஜ் ஓட முடியாது. It was sheer his mistake Shardul Thakur திரும்பி பார்க்கறது. அங்கே பாருங்க, போலரே ஜஸ்ட் ஸ்டைல அவர்கிட்ட போயிட்டாரு ஃபாலோ த்ரூல. இவர் பின்னாடி திரும்பி பார்த்துட்டு இருக்காரு, ஜடேஜா பாதி பிச்சில் இருக்காரு, ஓடி வந்திருக்கலாம்ல. நீங்க சொல்லுங்க, ரெண்டு பால்ல பத்து ரன் அடிக்க முடியாது ஜடேஜாவால. ரெண்டு பால்ல பத்து அடிக்கிறது மூணு பால்ல பத்து ரன் அடிக்கிறது வித்தியாசம் இருக்கு. You can afford to play one dot ball Jadeja, not him. So இந்த இடத்துல பாருங்க எப்படி யஷ் தயால் ஹேண்டில் பண்ணாங்கன்னு. That was what matter. Ashwin நான் அடிக்க போய் ஸ்டண்ட் பண்ணுறேன், நான் பாரு பிக் சிக்ஸ் அடிக்கலாம் ட்ரை பண்ணாமல் டிஃபெண்ட் பண்ணார். அடுத்த ஓவர் பவால் பார்த்துக்கோ நீ, this is your job. என் வேலை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் முடிஞ்சு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டு பாருங்க கிரீன் மேக்ஸ்வெல். அது பிரமாதமான இது. எனிவே இதுவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. இன்னும் நிறையா இருக்குது விஷயம் பேசுறதுக்கு. டோர்னமெண்ட் முடிட்டு நிறைய பேசுவோம் இதை பற்றி. அண்ட் எஸ்ஆர்ஹெச் இவங்க கேப்டன் ஸ்டாக்லாம் பேசுங்க. நாங்கள் சஞ்சு என்ன பேசினாரு, ஃபேப் என்ன பேசினாரு, அப்புறம் கொண்டு வரேன். அப்புறம் பத்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.